இன்றைய மன்னா. கிருபை செயலில் அன்பாய் இருத்தல். வேத வசனங்கள் 2 கொரிந்தியர் 13:14. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் 1:17. ஏனெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலம் கொடுக்கப்பட்டது, கிருபையும் நிஜமும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வந்தன. ஊழியத்தின் வார்த்தைகள். தேவன் அன்பாக இருப்பதால் கிருபையின் காரியம் மேலே வருகிறது. அன்பு விலைமதிப்பற்றது என்பது உண்மைதான், ஆனால் அன்பு அதன் வெளியாக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். அன்பை வெளிப்படுத்தும்போது அது கிருபையாகிறது. கிருபை என்பது அன்பின் வெளியாக்கம். அன்பு என்பது தேவனில் உள்ள ஒன்று. ஆனால் இந்த அன்பு உங்களிடம் வரும்போது அது கிருபையாகிறது. தேவன் அன்பாக மட்டுமே இருக்கிறார் என்றால் அவர் மிகவும் புலப்படாதவர். ஆனால் அன்பு என்பது புலப்படாத ஒன்றாக இருந்தபோதிலும், தேவனிடம் அது உடனடியாக நிஜமான ஒன்றாக மாறியதற்கு தேவனுக்கு நன்றி. உதாரணமாக, நீங்கள் ஒரு ஏழையின் மீது பரிதாபப்படலாம், மேலும் நீங்கள் அவரை நேசிக்கலாம் மற்றும் அவர் மீது அனுதாபம் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் அவருக்கு உணவு மற்றும் உடை கொடுக்கவில்லை என்றால், நீங்கள் அதிகபட்சமாய் அவரை நேசிக்கிறீர்கள் என்றுதான் சொல்ல முடியும். நீங்கள் அவருக்கு கிருபையாக இருக்கிறீர்கள் என்று சொல்ல முடிவதில்லை. அவரிடம் நீங்கள் கிருபையாய் இருக்கிறீர்கள் என்று எப்போது சொல்ல முடியும்? நீங்கள் அவருக்கு ஒரு கிண்ணம் அரிசி அல்லது ஒரு ஆடை அல்லது சிறிது பணம் கொடுத்தால், அந்த உணவும் உடையும் அல்லது பணமும் அவரை அடையும் போது உங்களுடைய அன்பு கிருபையாகிறது. அன்பு செயலாக மாறினால் அது கிருபையாகிறது. வேதத்தின் வலியுறுத்தல் தேவனின் அன்பு மற்றும் கர்த்தராகிய இயேசுவின் கிருபை. ஏன் இப்படி? ஏனென்றால் கர்த்தராகிய இயேசுவே இரட்சிப்பை நிறைவேற்றினார். அவரே அன்பை நிலைநிறுத்தி கிருபையை நிறைவேற்றியவர். கர்த்தராகிய இயேசுவின் செயலின் மூலம் தேவனுடைய அன்பு கிருபையாக மாறியது. எனவே நியாயப்பிரமாணம் மோசே மூலம் கொடுக்கப்பட்டது, ஆனால் கிருபை இயேசு கிறிஸ்துவின் மூலம் வந்தது என்று வேதாகமம் சொல்கிறது. ஆமென்.